ஐயா, நாங்களும் தீக்கை வாங்கணும்னு ஆசைப்பட்றோம். ஆனால் எங்களால் வந்து அசைவத்தை விட முடியல. அசைவத்தை எப்படிங்க நீங்கள் விட்டீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை பற்றி தெரிஞ்சுங்க. நான் மிகப்பெரிய ஒரு அசைவ பிரியனாக இருந்தேன். 4 வருடத்துக்கு முன்பு வரை பார்த்தீங்கன்னா மாலை போடுற நேரம் தவிர்த்து மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னால் அசைவம் இல்லாமல் இருக்க முடியாது. குறைந்தது வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது அசைவம் ஒரு 100 கிராமாவது எடுத்து தின்னுடுவோம். பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் கட்டாயம் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கடாய் கட்டாயம் இருந்தே தீரும். மீஞ்சிட்டில் போய் வேலுக்கபையில் வாங்குறது வாடிக்கையாக வச்சுருப்போம்னு வச்சுங்களேன். முட்டை லாப்பம் இல்லாமல் நான் வந்து கடாயே சாப்பிட மாட்டேங்க. இது போக பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா மீன் வந்து அணக்கரையில் எடுத்துகிட்டு வருவேன். குறைஞ்சது 4 கிலோவுக்கு குறையாம தாங்க எடுத்துகிட்டு வந்து சாப்பிடுவோம். நானும் மனைவி என் மகன் 3 பேர் தான். அந்த 4 கிலோவை தான் 2 நாள் வச்சு சாப்பிடணும்னு வச்சுங்க. சிக்கன் எடுத்தோன்னா வச்சுங்க 1.5 கிலோ குறையாம தான் எடுப்போம். முழுக்க பார்த்தீங்கன்னா வறுத்த கறியாக தாங்க சாப்பிடுவோம். நண்டு, இறாலேருந்து எல்லா விதமான அசைவத்தையும் வந்து நான் வந்து சாப்பிட்டவங்க. அசைவ விரும்பி, மிகப்பெரிய ஒரு அசைவ விரும்பியாக இருந்தேன். கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடந்து மண்டல பூஜை எல்லாம் முடிஞ்சு 9 மாதம் ஆச்சு. இன்னும் வந்து அசைவம் சாப்பிடவே இல்லைன்னு சொல்லி மனதார சாப்பிட்லான்னு ஒரு பிரியம் ஏற்பட்டு மீனும் அது மீன், முட்டை, கோழின்னு சொல்லி எடுத்து இலையில உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லி கையை வைக்க போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு கையை வைக்கவும் தோணலைங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அசைவ வாசனையும் எனக்கு வரவே இல்லைங்க. நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன், எப்படியாவது சாப்பிட்ணுன்னு சொல்லி முயற்சி பண்ணேங்க. ஆனால் அந்த வாசனை எனக்கு சுத்தமாக வரவே இல்லைங்க. அப்போ தாங்க நான் நினச்சேன், அசைவத்தை நான் விடவில்லை, அசைவமே என்னை விடுவிக்கப்பட்டது. அசைவம் வந்து இனிமே உனக்கு நான் அருகதை கிடையாது, உனக்கு நான் வந்து ஏற்ற ஆள் கிடையாதுன்னு சொல்லி அசைவமே என்னை விட்டு விலகியது. அதே போல் உங்களையும் ஒரு நாள் அசைவத்தை நீங்கள் விடாமல் அசைவமே உங்களை விட்டு விலகும். இன்றைக்கி நீங்கள் வந்து தீட்சை வாங்கலாம். சிவாய நமக.